நண்பர்களே, இன்று இந்திய பங்குச்சந்தையை குலுக்கிக் கொண்டிருக்கும் 5 ஹாட் அப்டேட்ஸ் உங்களுக்காக. NIFTY50 Reshuffle, SEBI அதிரடி ரூல்ஸ், எஸ் பெரிய ஸ்டேக் சேல், ITC பங்குகள் 5 மாத லோ, அப்புறம் ஃபேக் மார்க்கெட் வாக்குறுதிகள் மீது எச்சரிக்கை. வாங்க, ஒரே ஜோஷோட பார்க்கலாம். மேக்ஸ் ஹெல்த்கேர் மற்றும் இன்டர்குளோப் ஏவியேஷன் இண்டிகோ பைரேன் செப்டம்பர் 30ஆம் தேதியிலிருந்து சேரப் போறாங்க. ரூடோட் 9 28% ரிட்டர்ன்களுடன் இந்த சேர்க்கை அவர்களுக்கு ஒரு பெரிய கேம்பே.
I.
IndusInd Bank Hero MotoCorp வெளியேறப் போகிறாங்க. இது பங்குச்சந்தைக்கு பெரிய ரீஇன்சேஜ். SEBI Block Deal ரூல்ஸை ரீமாஸ்டர் செய்ய திட்டமிட்டிருக்கு. குறைந்தபட்ச 25 ரூபாய் கோடி, பிரைஸ் பேண்ட் 3, ட்ரேடிங் விண்டோஸ் தொடரும். இதை போக்கவும் வெள்ளை நாம் விளக்கம் சேர்க்கும் காவலாக்கம். ஏஸ்க்கு பெரிய அவுட்டோ வந்துடுச்சு. லேண்டர் Sumitomo Mitsui SMBC க்கு RBI 24.99% stack வாங்க அனுமதி அளித்துச்சு. அதிலும் இது ஒரு பெரிய கிராஸ் போர்டர் டீல். இந்திய வங்கித்துறையில் ரெக்கார்ட் செட்டிங் மூவ் இதடா. ITC பங்குகள் 5 மைனஸ் மாதங்களுக்கு முதன்முறையாக 400 ரூபாய் கீழே இறங்கின்னு வாங்கார்களா? இன்று 398.3 க்ளோஸ். அனலிஸ்ட் படையாறு சொல்றாங்க? பரவும் புள்ளிகள், weak momentum, bearish pattern, RSI might signals all pound to more correction.
Next support 390 to 395 Indian rupees mark, buyers buy on dip chance.
இதுதான் இன்று ஹாட் இந்திய பங்குச்சந்தை அப்டேட்ஸ். உங்கள் which update உங்களுக்கு இப்படிக்கு ரொம்ப பிடித்தது?
Nifty reshuffle, Yes Bank deal, ITC slide?
கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த உடனே தர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Title.